Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கார். கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் புதன் சுக்கிரன் மற்றும் ராகு, இந்த மூன்று கிரகங்கள். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பார்த்தேனால் ஹஸ்த நட்சத்திரம், அதாவது கன்னியா ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போகிறார், அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தாலேயானால் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கும் போகிறார். இது வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷம். அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழாக்கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம். தண்ணியை ஒருத்தருக்கு ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்கறதுக்கு போகக்கூடிய கள்ளழகர் ஆற்றுல இறங்கி போகிறார். அது தவிர பௌர்ணமி அன்னைக்கு வாஸ்து நாள் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது, இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாட்களில் வர்றது திரிதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது. அது வந்து கரிநாள்னு சொல்லுவா. இந்த இன்னைக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது. அதாவது முதல் நாளான முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சுடுறது. சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதம ஆரம்பிச்சுடுறது. சூரியன் உதிச்சு அறுபது நாழிகையும் வந்து இருக்கு. அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகை ரெண்டு நாழிகையும் இருக்குது. அதனால மூணு நாள் கணக்கு வர்றதுனால திரிதினஸ்பிருக்குன்னு பேர். இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு வந்து கரிநாள்னு போட்டிருக்கும். எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறை நாலாம் நாள், அதாவது வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம். இதில் தேய்பிறையில வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது, வளர்பிறையில வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது. பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஒன்பது பிரதட்சணம் பண்ணிட்டு தோப்பு கண்ணம் போட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும். இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டிருக்கும். இந்த வாரத்தில் சந்திராஷ்டமா, அதாவது ராசிகள் எது எதுன்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், இந்த நான்கு ராசிகளுக்கு சந்திராஷ்டம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கும். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, name, உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் வந்து அனுப்பி வைங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து சந்தி இருக்கா, தசா சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இந்த இன்றைய கோல்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள், எதனால் பிரச்சனைகள்ன்றதை பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஏழரை சனி என்னுடைய பாத சனி நடக்கிறது. கடைசி ரெண்டரை வருஷம் போயின்னு இருக்கு உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் போயிடுது. ஆனால் சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன்றதுனால பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியான விஷயங்கள் நிலவும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் நாலாம் இடத்துல போய் குரு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தி வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறைந்த இடத்திலிருந்து, அதாவது தாயினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்குது. அதாவது செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு. பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாயும் குருவும் இருக்கிறது பெரிய ஏற்றம். நாலாம் இடத்தில் நாலாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தேன்னா புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இதை தவிர உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையின் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேனா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு திடீர்னு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்க்கியம் பாக்கியம் உண்டு. பொதுவாக பார்த்தோம்னா இந்த வாரத்தில் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம். அந்த உங்களுடைய ராசியின் சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார். இதன் மூலியமாக பார்த்தோம்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்தால் ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கார். கேதுவோட சம்பந்தம். இதன் மூலியமாக தந்தையின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்திலிருந்து குருவின் பார்வை பெறதுனால தொழிலில் அபிர அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பார்த்தோம்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலியமாக நல்ல ஒரு இமேஜ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி மூணாம் தேதி, அதாவது இருபத்தி அஞ்சாம் தேதி மாலையிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு மூன்றரை மணி வரலும், மூன்றரை மூணே முக்கால் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் வரும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம். ஏழாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் ஜாக்பாட் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எது தொட்டாலும் நல்ல ஒரு ஏற்றம். மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இந்த சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருபத்தெட்டாம் தேதி கார்த்தாலிருந்து முப்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டரை மணி வரலாம் இருக்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா குருச்சந்திர யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றம். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பொதுவாக இந்த வாரம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து இந்த அயர்ன் அண்ட் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவா, அதை தவிர அட்வொகேட்டாக இருக்கிறவங்க, அதை தவிர சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர இந்த சுற்று அதாவது துப்புரவு தொழிலாளர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் வந்து எண்ணெய் வித்துக்கள் விற்கிறவங்க, எண்ணெய் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. காலபைரவரை வணங்குவதன் மூலியமாக சனீஸ்வர பகவானுடைய அவர் குருநாதர்னு சொல்லக்கூடியவர், அதனால் காலபைரவரின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. விநாயகரை போய் வணங்குங்கோ. சதுர்த்தியில் போய் விநாயகரை வணங்கிட்டு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிவிட்டு தோப்புக்கரணம் ஒம்பது தரம் போட்டு ஒரு தேங்காய் உடச்சிட்டு வாங்கோ. வந்த பிரச்சனைகள், வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக நல்லபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.